கமல் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. கமலஹாசன் மன்னிப்பே கேட்கக்கூடாதுன்னு ஒரு கட்டாயத்தையும் கொடுக்குறாரு. ஏன் கூர் சீவி வர்றீங்க இந்த விஷயத்த?
மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது. நியாயமா இந்த விஷயத்துல பேச வேண்டியவர் யாரு? ஐயா ஸ்டாலின் பேசணும். இப்போ வெறுமே வாட்டாள் நாகராஜ் பேசி கமல் பேசியிருந்தாரு, இல்ல கமல் பேசி வாட்டாள் நாகராஜ் பேசியிருந்தாருன்னா அது வேற கதை. சித்தராமையா பேசுறாருங்க.
நேரு பதில் சொல்லிட்டார்ல, அமைச்சர் நேரு பதில் சொல்லிட்டாரு.
சித்தராமையா யாரு, நேரு யாரு? இன்னும் தமிழ காவலன் எப்படி போட்டுக்கிறீங்க உங்க அப்பாவை? எங்களை கடல்ல தூக்கி போடுங்க, அப்படியே கட்டுமரமா மாத்த போனாங்க, கவுத்து விட மாட்டோம்னு சொன்னீங்கல்ல. இதை இப்ப என்ன இது கவுத்து விடுறது இல்லாம இது என்ன வேலை? இனப்படுகொலை நீங்க பண்ணதே பெரிய கவுத்து விடுறது தான். செம்மொழி அவர் தான் வாங்கி கொடுத்தாருன்னு இருக்கீங்களே, உன் மொழியா இருந்தா இந்த கேள்வி கேட்டா நீ என்னன்னு பேசியிருப்பல்ல. டி.கே. சிவகுமார் துடிக்குது இல்லைங்க, சித்தராமையாவுக்கு துடிக்குது இல்ல, ஏன் ஸ்டாலினுக்கு துடிக்கலன்னு கேட்கிறேன், ஏன் உதயநிதி அவர்களுக்கு துடிக்கலன்னு கேட்கிறேன். துடிக்கணுமா இல்லையா? அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கிட்டு இருக்காரு.
seeman அவர்கள் போல வந்து கூர் சீவி விடணும்னு விரும்பல. பாத்தீங்கன்னா ஆர்சிபி ஜெயிச்சது கூட அவர் வந்து வாழ்த்து சொல்லி இந்த சூழ்நிலையை அமைதிப்படுத்தணும் தான் விரும்புறாரு.
ஏங்க ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு போய் வாழ்த்து சொல்றீங்களே, தனியார் அமைப்பு நடத்துகிற விளையாட்டு, பணம் கொழிக்கிறவர்கள் விளையாட்டு, அது தேசியத்தின் விளையாட்டா? அண்ணன் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு தான் பேர் வச்சேன், ஆஸ்திரேலியா கொண்டு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கலங்க. இது ஏற்கனவே செம்மொழி தாங்க. செம்மொழிக்கு செம்மொழின்னு பேர், அதுவும் ஒன்னா வாங்கி கொடுக்கல. இந்த செம்மொழி தமிழ் கேட்கறாங்கன்னு கூடவே 4 மொழிக்கு சேர்த்து செம்மொழின்னு கொடுத்தா தமிழ் இழிவுபடுத்துறதுக்காகவே.
நாம் தமிழரும் சீமானும் வந்து தொடர்ந்து வந்து இந்த விஷயத்த கூர் சீவும் விதமாகவே பேசிட்டு இருக்காங்க. கமல் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. கமலஹாசன் மன்னிப்பே கேட்கக்கூடாதுன்னு ஒரு கட்டாயத்தையும் கொடுக்குறாரு. ஏன் கூர் சீவி வர்றீங்க இந்த விஷயத்த?
இதுல கூர்சீவை என்ன இருக்கு?
ம்
நீங்க 5 3 8, யார் கூட்டினாலும் 8 தான் இல்லைங்க. அவர் கோச்சு பாருங்க, 5 3 13 வச்சுக்கலாமா?
ம்
அப்படி வச்சுக்க முடியாதுல்ல. அப்போ அவர் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது. நியாயமாக இந்த விஷயத்தில் பேச வேண்டியவர் யார்? ஐயா ஸ்டாலின் பேசணும், உதயநிதி பேசணும். அப்படியே நாங்கள் தமிழை தாங்கி பிடிக்கிறோம். நீங்கள் இதே பிரச்சனை நடக்கும்போது செம்மொழி நாள்னு கலைஞர் கருணாநிதியோட பிறந்தநாளை கொண்டாடுறாங்களா இல்லையா?
ம்
அப்போ நீங்கள் அவ்வளோ தமிழுக்கு காவலன் தான் நீங்கள் காட்டிக்கிறீங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது? இப்போ வெறுமே வாட்டாள் நாகராஜ் பேசி கமல் பேசியிருந்தார், இல்லை கமல் பேசி வாட்டாள் நாகராஜ் பேசியிருந்தாருன்னா அது வேற கதை.
ம்
சித்தராமையா பேசுறாருங்க.
ம் நேரு பதில் சொல்லிட்டார்ல, அமைச்சர் நேரு பதில் சொல்லிட்டாரு.
சித்தராமையா யாரு, நேரு யாரு?
அவங்களுக்கு அது பதில் போதும்னு நினைக்கிறாங்க திராவிடர்கள்.
டி.கே. சிவகுமார் பேசுறாருங்க.
ம்
டி.கே. சிவகுமாருக்கு யாருக்கு பதில் சொல்லணும்?
இல்லை, நேரு சொன்ன பதில் போதும்னு நினைக்கிறாங்க தமிழ்நாடு அரசு.
ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு பதில் சொல்லுங்க. அவர் நேரு கூட வேணாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு பதில் சொல்லுங்க, சரியா போயிடும். சையது சாதிக்க வச்சு சைதை சாதிக்க வச்சு கொடுக்க சொல்லுங்க, மானங்கட்ட வேலையை பண்ணுங்க நீங்கன்ற. அது எப்படி சரியா இருக்கும்? அவங்க பேசுறாங்க, முதலமைச்சர் தானே, துணை முதலமைச்சர் தானே பேசுறாரு.
ம்
அதே கேடலுக்கு நீங்க தானே பேசணும். எவ்வளவோ விதமாக பேசலாங்க இதை, நீங்கள் ஏன் பேசல? இன்னொன்று அவர் என்ன சொல்றாரு, தமிழ்லேருந்து போச்சு கன்னடன்றாரு.
ம்
திராவிட கோட்பாடு என்ன?
இந்த எல்லா மொழியும் சேர்ந்தது தான் திராவிடன்றது தானே கோட்பாடு.
ம்.
அவன் இல்லை போடான்னு செருப்பு கட்டி நடிக்கிறான். அப்போ நீங்கள் அந்த அந்த இது கோட்பாடை கைவிட்டுட்டீங்க. அப்படிதான் நான் பொருளாகுது. இன்னும் தமிழின காவலன் எப்படி போட்டுக்கினீங்க உங்கள் அப்பாவை? எங்களை கடலில் தூக்கி போடுங்க, அப்படியே கட்டுமரமாக மிதப்போம், நாங்கள் கவுத்து விட மாட்டோம்னு சொன்னீங்கல்ல. இதை இப்போ என்ன இது கவுத்து விடுறது இல்லாமல் இது என்ன வேலை? இனப்படுகொலை நீங்கள் பண்ணதே பெரிய கவுத்து விடுறது தான்.
ம்.
நீங்கள் இல்லை இப்போ கூட நாங்கள் அப்படியே தமிழை தாங்கி பிடிக்கிறோம், செம்மொழி அவர் தான் வாங்கி கொடுத்தாருன்னு இருக்கீங்க இல்லையா? உன் மொழியாக இருந்தால் இந்த கேள்வி கேட்டால் நின்னு பேசியிருப்பல்ல. டிகே சிவகுமார் துடிக்குது இல்லைங்க, சித்தராமையாவுக்கு துடிக்குது இல்லை, ஏன் ஸ்டாலினுக்கு துடிக்கலன்னு கேட்குறேன், ஏன் உதயநிதி அவர்களுக்கு துடிக்கலன்னு கேட்குறேன். துடிக்கணுமா இல்லையா? அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கிட்டு இருக்காரு உதயநிதி. அது என்ன, அது அந்த நேரத்தில் தான் உடம்பு சரியில்லாம போமா? காரியவாதம்னு வாங்க இதெல்லாம். இது காரிய நோய்.
ம்.
இந்த சூழ்நிலை தப்பிக்கிறதுக்காக சொல்கிறது. அப்படி ஒன்றும் இங்கே யாரும் முட்டாள் இல்லைங்க. உங்களுக்கு அந்த உணர்வே இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த அடிப்படை கூரே உங்ககிட்ட இல்லை. நீங்கள் பணம் பண்ணுறதும் அரசியல் பண்ணுறதும் உங்கள் தேவையாக இருக்குது. மொழியை பற்றின அக்கறை இருந்ததுன்னா உங்களுக்கு ஏன் இனத்தை பற்றி அக்கறை இல்லைன்னு நாங்கள் 2009 தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து மொழியை பற்றி கூட நீங்கள் அதாவது நாமினல்னு வாங்க, ஃபார் நேம் சேக்குன்னு வாங்க, பெயர் அளவில் கூட நீங்கள் அதை காப்பாற்ற தயாராக இல்லை அப்படின்றது தெரியுது. நம்ம சென்னைன்னு போடுற ஆட்கள் தானே.
இல்ல, இந்த சூழ்நிலையை வந்து அமைதியாக்கணும்னு தான் முதல்வர் விரும்புறாரு. இப்ப seeman அவர்கள் போல வந்து கூர் சீவி விடணும்னு விரும்பல. பாத்தீங்கன்னா ஆர்சிபி ஜெயிச்சது கூட அவர் வந்து வாழ்த்து சொல்லி இந்த சூழ்நிலையை அமைதிப்படுத்தணும் தான் விரும்புறாரு.
ஏங்க ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு போய் வாழ்த்து சொல்கிறீங்களே, உங்களுக்கு எதனா இருக்கான்னு தான் கேட்குறேன்.
ம்.
ஆர்சிபி என்னங்க, அது ஒரு விளையாட்டு, தனியார் அமைப்பு நடத்துகிற விளையாட்டு, பணம் கொழிக்கிறவர்கள் விளையாட்டு. அது தேசியத்தின் விளையாட்டா? அது அதில் நடத்துலாம் அரசுகளா? இந்தியாவோட விளையாட்டு வீரர்களா? காசுக்காக ஏலம் எடுக்கப்படுற ஆட்கள் அவங்கெல்லாம் கூலிகள் மாதிரி தான் நான் சொல்லுவேன். நேற்று கர்நாடகா ஆடிந்தவன் இன்னைக்கு வந்து சென்னைக்கு ஆடுவான், இன்னைக்கு சென்னைக்கு ஆடிந்தவன் நாளைக்கு பெங்களூருக்கு ஆடுவான். இதில் எங்கே உங்களுக்கு வந்து ஸ்டேட் வந்தது? இதில் எங்கே வந்தது? இது முதல்ல இது அரசு தான், இது இந்திய அரசு தான், இல்லை தமிழக அரசு தான்? எங்கே தனியார் கம்பெனி நடத்துகிற வியாபாரம், அதுக்கு போய் நீங்கள் இன்னும் இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடுறீங்க, இந்தியா ஜெயிச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் வாழ்த்து சொன்னால் அட்லீஸ்ட் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். அதில் ஒரு பொருள் இருக்குது. ஏன்னா இந்தியாவை அதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கலாமே.
ம்.
பன்னாட்டு வெளியில் இந்திய நிலப்பரப்பு அது வந்து பிரதிநிதித்துவப்படுத்துன்னு புரிஞ்சுக்கலாம். இது யாரை பிரதிநிதித்துவப்படுத்துது? இதில் ஆடுறவங்களாம் இங்கே முதல்ல இந்தியாக்காரனா, தமிழ்நாட்டுக்காரனா, ஒரு மாநிலத்துக்கு எத்தனை பேர் இருக்கான்?
ம்.
இதில் இருக்கிறவன் பூரா வெளிநாட்டுக்காரன். இதில் எங்கேருந்து வந்து நீங்கள் வாழ்த்து சொல்றீங்க? உங்களுக்கு அதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, உங்களுக்கு இதுக்கு சொல்ல வேண்டாம். நீங்கள் இதுக்கு உங்கள் கருத்து 1008 விதமாக சொல்லுங்கள். ஏங்க அறிவியல் தரவு இது இருக்குங்க. இப்போ கூட நாங்கள் இரும்பு உருக்கிறதை பற்றி பார்த்தோங்க. எங்களுக்கு வந்து 4000 வருஷமாக நாங்கள் இரும்பு உருக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள். நாங்கள் உங்களை ஒன்றும் தவறாக சொல்லலைங்க. நீங்கள் எங்களை சகோதரன் தாங்க சொல்கிறோம், எங்கள் பிள்ளைன்னு தாங்க சொல்கிறோம். இதில் என்னங்க தப்பு இருக்குது? நாம் வாங்க சகோதரராக வாழ்வோம் சொல்லலாமே.
சார், நீங்க 1000 குறை சொன்னாலும் அது கண்டுபிடிக்கப்பட்டதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான். செம்மொழி அந்தஸ்து கொடுக்கப்பட்டதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான்.
யார் ஸ்டாலின் போய் தோணினாரா?
ம்.
தோணினார் அவர் கண்டுபிடிச்சாரா?
இல்ல
தமிழை அவர் கண்டுபிடிச்சாரா? மொழி அவர் உண்டு பண்ணாரா? ஏங்க அது ஏற்கனவே இருக்குங்க. அதுக்கு அது ராமுக்கு ராமுன்னு பேர் வச்சார், அவ்வளோதான். அண்ணன் சொல்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு தான் பேர் வச்சார். ஆஸ்திரேலியா கொண்டு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கலங்க. இது ஏற்கனவே செம்மொழி தாங்க. செம்மொழிக்கு செம்மொழின்னு பேர், அதுவும் ஒன்றா வாங்கி கொடுக்கல. இந்த செம்மொழி தமிழ் கேட்குறாங்கன்னு கூடவே 4 மொழிக்கு சேர்த்து செம்மொழின்னு கொடுத்தா தமிழை இழிவுபடுத்துறதுக்காகவே, தமிழோட மரியாதையை குறைக்கிறதுக்காகவே. இதில் என்ன பெருமை பீத்த வேண்டியிருக்குது? நீங்கள் வாங்கி கொடுக்கல, தமிழ் செம்மொழி இல்லைன்னு ஆகிடுமா? செம்மொழினால இப்போ கிராண்ட் அப்படி அதிகமாக வந்து வந்துருச்சு. சமஸ்கிருதத்து தான் இன்றைக்கும் கிராண்ட் இருக்குது. தமிழுக்கு எங்கே இருக்குது கிராண்ட்டு?
ம்.
மைய அரசு நீங்கள் என்ன கேட்டீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க? நம்ம சென்னை, நான் இம்ம தமிழை CHENNAI Chennai போடுறீங்க. இதுதான் நீங்கள் தமிழ் காக்கிற லட்சணமாக. தெருவில் இருக்கா? போய் பாருங்கள், 1000 விளக்குல போய் பாருங்கள். ஒரே ஒரு தமிழ் போர்டு கிடையாது. ஹிந்தி போர்டு, பெங்காலி போர்டுலாம் இருக்குது, தமிழ் போர்டு கிடையாது. இங்கிலீஷில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், பெங்காலியில் இருக்கும். நீங்கள் நான் சொல்கிறேன் 1000 விளக்கு பகுதியில் போய் பாருங்கள். நான் போன தேர்தலெல்லாம் வயிறு எரிஞ்சு போயிட்டேன். நான் தேர்தல் பிரச்சனை ஒரே ஒன்று கூட தமிழில் கிடையாது. இந்த 3ல் எது வேணா இருக்கும், இல்லை 2 மொழி இருக்கும், இல்லை 3மே கூட இருக்குமே தவிர தமிழில் இருக்காது. என்னத்தை நீங்கள் கீழ்ச்சிங்க? நீங்கள் தமிழ் இன்றைக்கும் நம்ம கட்டாய மொழி கிடையாதுங்க.
ம்.
பாடம் ஆங்கிலம் கூட ஏதாவது ஒரு மொழி, அதை மாநில மொழின்றதுனால தமிழை வச்சிருக்கு.
ம்.
சட்டப்படியாக ஜீவோப்படியாக உங்களுக்கு தமிழ் கட்டாய மொழி கிடையாது. இங்கே வேலை செய்யறதுக்கு தமிழ் கட்டாயம் இல்லையே. 1008 இருக்குது. சும்மா ஒரு அந்த அம்புலிமாமா கதை சொல்லலாம், யாருன்னா கேட்டுட்டு இருக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து தமிழினத்துக்குள்ளேயே பூந்துக்கிட்டு தமிழினத்தை வழியும் தமிழ் மொழியும் வெட்டி சாய்க்கிற முறை. உண்மையில தானாடாட்டாலும் சதையாடுங்க. கோபம் வரணுமா இல்லையா உங்களுக்கு?
ம்.
சித்தராமையாவுக்கு வருது இல்லை, சிவகுமாருக்கு வருது இல்லை, உங்களுக்கு ஏன் வரலன்னு கேட்குறேன். நீங்கள் ஹார்ஷாக பேச வேணாங்க, உங்கள் பொறுப்பு எங்களுக்கு புரியுது. ஏங்க ரஜினிகாந்த் பேசலை, எல்லாத்துக்கும் வாயை திறந்துன்னு வர பிரகாஷ் ராஜ் பேசலை, அதோட அர்த்தம் எனக்கு புரியுது. ஏன்னா அடிப்படையில் அவர்கள் கன்னடர்கள் தான், அவங்களுக்கு மொழி கன்னடம் தான். இப்படி பேசினாலும் சிக்கல் வரும், அப்படி பேசினாலும் சிக்கல் வரும். நீங்கள் தாங்க தமிழின தலைவர் உங்கள் அப்பான்னு சொல்லிக்கிறீங்க, முத்தமிழ் அறிஞர்னு சொல்லிக்கிறீங்க. நாங்கள ரஜினிகாந்த் சொல்லிக்கிறாரா இல்லை பிரகாஷ் ராஜ் சொல்லிக்கிறாரா? அவர்களுக்கே பேச வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்குது. இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்க முரணை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. மற்ற நடிகர்கள், வேற்றுமொழி சார்ந்த நடிகர்கள் பேச முடியாது இருக்கிறதுக்கான ஒரு காரணத்தை புரிஞ்சிக்க முடியுது. அவங்க ஒன்றும் சொல்லிக்கல. ஆனால் நீங்கள் தானே முத்தமிழ் வித்தகர்னு இருக்கீங்க, பேரறிஞர்னு சொல்கிறீங்களே, அப்படியே காப்பாற்றினாருங்க, தமிழின தலைவன் சொல்லி தெரிஞ்சிருந்தீங்களே நீங்கள் 2009க்கு முன்னாடி. அப்போ அந்த கடமை அது உண்மைன்னா அதை பேச வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்குறேன். எதன் நிமித்தமாக வாய மூடிட்டீங்க அதை சொல்லுங்கள்.
ம். இல்ல தமிழ் தேசியவாதிகள் உங்களை போன்றவர்கள் எல்லாம் வந்து போருக்கு தயாராகுங்க, நம்ம கர்நாடகாவை எதிர்த்து போரிட வேண்டிய அவசியம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பெ.
இல்லை இல்லை
மணியரசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை கூர்ச்சி கூடாதுன்னு அமைதியா இருக்காரு.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் பேசாதனால தான் அதுவே பேச வேண்டிய சூழ்நிலை வந்து. நீங்கள் இதை விட ஒரு டாலான ஸ்டேட்மெண்ட்டை, இதை விட ஒரு உயர்வான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்தீங்கன்னா தேவையில்லை. போர் வருது தமிழ் மொழின்னு அதை என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இதை நிறுவ வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு தான் நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா எந்த மனிதரும், ஐயா பே மணியரசன் உட்பட சொல்கிறேன் நான், வன்முறை விரும்புகிற ஆட்களில் தமிழ் தேசியர்கள் எவருமே வன்முறை விரும்புகிற ஆட்களில் எந்த தளத்துலேருந்து நீங்கள் பார்த்தாலும் அப்போ அதோட பொருள் அது இல்லை. அவங்க அதை சொல்கிறாங்க, நம்ம 50,000 பேர் வந்து போய் வேலை செய்கிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க, நாம சொல்லலை, நாம் தமிழர் கட்சியிலன்னு சொல்லலை.
ம்.
அப்போ இது வந்து ஒரு வரலாற்று போர் இருக்குது. வரலாற்று போர்னால் இந்த தரவுகளின் அடிப்படையில் நிறுவ வேண்டிய தேவை இருக்குது. எப்படி அது சரியானது, எப்படி அது சரியில்லை, அவங்க சொல்கிறது எப்படி தவறானதுன்னு நமக்கு நிறுவ வேண்டிய. ஏன்னா இந்த டிபேட் இது வரைக்கும் வரல. தமிழ் மூத்த மொழியா கன்னடம் மூத்த மொழியான்ற டிபேட் இது வரைக்கும் இரண்டு மாநிலத்துக்கு மத்தியில் வேறு வந்திருக்கு. கர்நாடகாலேருந்து இந்த பொருள் வரலாமா வேணாவா, காவிரி தண்ணீரை திறந்து விடலாமா வேணாமான்னு இப்படி 100 கேள்விகள் வந்திருக்கு, 100 சிக்கல்களும் வந்திருக்கு. இங்கே அணை கட்டலாமா வேணாவா அப்படின்றதெல்லாம் வந்திருக்கு நம்ம. அப்போ அப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பேசு பொருள் முதல்ல வந்திருக்கு. அப்போ நான் என்ன, அதை நிறுவுவதற்கான போர், இது ஒரு கருத்து போர் அப்படி தான் எடுத்துக்க முடியும் தவிர நிச்சயமாக 100 விழுக்காடு இது தவறாக ஒன்றும் வன்முறை தூண்டும் விதமாக சொல்லலை. அதனால் அதை கொம்பு செய்வதுன்னு சொல்ல முடியாது. இது உணர்வு மயப்படுத்துறது. ஏன் நீங்கள் நம்ம கற்றுக்க வேண்டியது எங்கேருந்து கற்றுக்கணும்? கர்நாடகாவிலேருந்து தான் கற்றுக்கணும். கர்நாடகாவில் பாஜக காங்கிரஸ் இரண்டும் ஒரே குரலில் பேசுது.
ம்.
அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகள் ஒரே குரலில் பேசுது. ஆனால் இங்கே தமிழ் தேசிய இயக்கங்கள் மட்டும்தான் பேசுது, குறிப்பாக நாம் தமிழர் மட்டும்தான் பேசுது. திமுக வாய்மூடி மௌனமாக இருக்குது, அதிமுக வாய் மூடி மௌனமாக இருக்குது, பாஜக எதிர்நிலைப்பாடு எடுக்குது, எதிர்நிலைப்பாடு எடுக்குது.
ம். ஆமா.
இல்லை மன்னிப்பு தான் கேட்கணும், அப்போ தான் ஓடும், இது நாங்கள் ரெண்டு மாநிலத்துக்குள்ள பிரச்சனை. எப்படி எப்படிலாம் மடைமாற்றம் செய்ய முடியுமோ, எப்படி எப்படிலாம் இது நீர்க்க செய்ய முடியும், கமலை வந்து தவறு போல எப்படி காட்ட முடியுமோ அதற்கான வேலைலாம் செய்யுது. இதே போன்ற பன்முக குரல் கர்நாடகாவில் இருக்கு. அப்போ அங்கே பார்த்து கற்றுக்கணும், நீங்கள் அங்கே பார்த்து கற்றுக்கணும். இப்போ அவர்களுக்கெல்லாம் ஒரு மொழி உணர்வு இருக்குது. இத்தனைக்கும் தவறான நிலைப்பாடு தான் அது. தவறான நிலைப்பாடாக இருந்தாலும் அது என் மொழிக்கு வந்து உகந்தது, என் அது அது அதீத அன்பை காட்டுது, காதல் போல அது ஒரு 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 காமம் போல கூட வச்சுங்க, ஒரு வெறித்தனமானது அவங்களுக்கு இருக்குன்னா அவங்களுக்கு இல்லையே.
ம். ம்.
இப்போ அதை தானே நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது உணர்வு மயப்படுத்த வேண்டியது தேவையாக இருக்குது. இந்த சொல்லாடல் போர் போன்ற சொல்லாடல்கள்லாம் இந்த உணர்வு மயத்தை நோக்கி தான் போகுதுன்னு நான் கருதுறேனே தவிர நிச்சயமாக வன்முறை நோக்கி போகல.
ம்.
ஏன்னா இதுவரை தமிழகத்தில் அப்படி ஒரு எந்த வேற்று மொழியாளரும் ஒரு பொழுதும் தாக்கப்படுறதில்லை.
ம்.
வேறு வேறு காரணங்களில் சண்டை வந்திருக்கலாமே தவிர இது போன்ற காரணங்களால் ஒரு பொழுதும் தாக்கப்படுறதில்லை. இது வந்து பண்பாட்டின் உச்சத்தில் இருக்கிற ஒரு நிலம். ஆனால் அது நிச்சயமாக அதை யாருமே அரைக்கவில்லை. அண்ணன் seeman கூட அப்படி சொல்லலை.
ம்.
ஆனால் அப்படிப்பட்ட சொல்லாடலை உணர்வு மயமாக வரலாற்று பூர்வமாக ஒரு போர், இந்த கருத்து போர் இருக்குன்னு தான் நான் கருதுறேன்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.